பகுதியை கட்டிங் பண்ண போகிறோம். பேக் பகுதியை எந்த அளவுக்கு நம்ம கவனிச்சோமோ அதே அளவுக்கு கிராஸையும் கவனிக்கணும். ஏன்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணும் பொழுது ரொம்ப சரியான முறையில் அளவை மெஷர்மெண்ட் பண்ணி கட்டிங் பண்ணால் மட்டும்தான் ப்ளவுஸினுடைய ஃபிட்டிங் அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே சரியாக வரும். இப்போ நான் பாருங்கள் எந்த அளவுக்கு சரியாக பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் கிராஸாக போட்டுக்கிட்டேன். கிராஸாக போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நான் கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்த்தாலே இந்த கட்டிங்கினுடைய மெத்தடுகள் உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நம்ம பேக்கை போட்டு அப்படியே கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே ஹாம்கோல் பகுதியிலிருந்து அரை இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு அப்படியே சைடாக நான் வந்து கட்டிங் பண்ணியிருக்கேன். அதற்கு பிறகு இந்த நெக்கு சைடு நெக்கு சைடில் நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல வயிறு அதிகமாக இருக்கிறவங்க, பாடி லூஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரியான கட்டிங் போடணும். அடுத்து பாருங்கள், நம்ம கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு ப்ளவுஸினுடைய உயரம் நம்ம அரை இன்ச்சு சேர்த்தே கரெக்டாக பதிமூன்று இன்ச்சு தான் இருக்குது. இப்போ இந்த பதிமூன்று இன்ச்சுக்கு எந்த அளவுக்கு சரியான அளவுக்கு கிராஸ் வைக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் பாருங்கள் சரியாக ஒம்போதரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். கிராஸினுடைய உயரம் ஒம்போதரை டு பன்னெண்டு மார்க் பண்ணுறேன். இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஒம்போதரையும் பன்னெண்டரையும் மார்க் பண்ணியதற்கு பிறகு மூன்று இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நான் செக் பண்ணேன், மூணு இன்ச்சு சரியாக இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணிய பகுதியில் அப்படியே நான் ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறேன் பாருங்கள். இந்த கோடுலாம் எதற்கு அப்படிங்கிறது கட்டிங்கினுடைய கடைசி பகுதியில் உங்களுக்கே தெரியும். இந்த இரண்டு கோடு போட்டதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லையும் அந்த ஹாம்கோடு சைட்லையும் மூன்று இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறோம். மூணு இன்ச்சு கரெக்டாக இருந்துச்சு. அடுத்து பாருங்கள், நான்கு இன்ச்சு, அதாவது கிராஸினுடைய அளவுனா நாலு இன்ச்சு வைக்கிறேன். இந்த நாலு இன்ச்சுக்கு பிறகு இந்த சைடு ஒரு இன்ச்சையும் அந்த சைடு ஒன்றரை இன்ச்சையும் நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவுகள் எல்லாமே ப்ளவுஸினுடைய சைஸுகள் மாற மாற மாறும், எல்லாம் ஒரே அளவில் வராது. இப்போ நம்ம நாலு இன்ச்சிலேருந்து அந்த ஒரு இன்ச்சில் கிராஸாக கோடு போடுறேன். அந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து நான்கு இன்ச்சுக்கும் கிராஸாக ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். கோடு போட்டதற்கு பிறகு எந்த அளவுக்கு கிராஸாக வந்திருக்கு அப்படிங்கிறத நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போ நம்ம கிராஸ் பகுதியில் கோடு போட்டு கரெக்டாக வரைஞ்சதுலேயே அப்படியே கட்டிங் பண்ணுறோம். கட்டிங் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வரைஞ்சதுலேருந்து மிஸ் ஆகாமல் கரெக்டாக கட் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இப்போ நாலு இன்ச்சை நான் மறுபடியும் மார்க் பண்ணுறேன். அந்த இடத்துலேருந்து அப்படியே மடிக்கணும் பாருங்கள். மடித்ததற்கு பிறகு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீவிக்கிறேன். இப்படி ஏன் நம்ம ஸ்ட்ரைட்டாக நீவிக்கிறோம் அப்படின்னா மார்பினுடைய மைய பகுதி அப்போ தான் அந்த கிராஸினுடைய சென்ட்ரு பகுதியெலாம் கரெக்டாக வரும். அதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த கிளாத்துகள் எல்லாத்தையுமே நான் கிராஸாக கட்டிங் பண்ணிடுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம், முடிச்சதுக்கு பிறகு எப்படியெல்லாம் வளைவு வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி கட்டிங் இருந்தால் தான் பிரேசியர் ஷேப்பில் ரொம்ப பக்காவாக கிராஸ் உட்காரும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சைஸுக்கு கிராஸினுடைய அளவு ஒன்றரை இன்ச்சு தான் வைக்கிறேன். நம்ம கிராஸ் டாட் பிடிப்போம் பாருங்களேன், அந்த அளவை ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அப்படியே கட்டிங் பண்ணிக்கிறோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு கிராஸினுடைய பகுதி அப்படியே நான் விரித்து காட்டுறேன். எந்த அளவுக்கு அருமையாக முப்பத்தி எட்டு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுக்கு கிராஸை கட்டிங் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இந்த மாதிரி கட்டிங் பண்ணால் மட்டும்தான் கிராஸும் ரொம்ப அருமையாக சூப்பராக ஃபிட்டிங்காக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம ஹாம் கோலை குடஞ்சி வெட்டுறோம்.
இந்த ப்ளவுஸினுடைய முழு கட்டிங் வீடியோவை கீழே தெரியக்கூடிய அந்த ஏரோவை கிளிக் பண்ணால் வந்துடும். நீங்கள் அதில் போய் இந்த ப்ளவுஸினுடைய முழு கட்டிங்.